வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கடகராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் கடகராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. மேலும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் மாற்றங்களை காணலாம். இந்த மாற்றங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்சார் முன்னேற்றத்தை கொண்டு வரலாம். உடல் நலம் பொதுவாக சீராக இருக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். இருப்பினும் தீ மற்றும் எந்திரங்களை கையாளும் போது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரிப்பு மற்றும் புரிதல் அதிகரிக்க வேண்டும் தேவை இருக்கும். பிள்ளைகளிடம் அன்பாக செயல்படுவது உறவுகளை உறுதிப்படுத்தும். பெரியோர்கள் ஆலோசனை பயனளிக்கக்கூடும். வருமான எதிர்பார்த்த அளவு இருக்கும். புதிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கலாம். நடுவில் நிற்கும் வேலைகளை மீண்டும் தொடங்கி நிறைவு செய்யலாம். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் கடின உழைப்பை வெற்றிக்கு வழிவகுக்கும். பொருட்களை அனுப்பும் போது கவனம் செலுத்துவது அவசியம்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். மேலதிகாரிகளின் கருத்துக்களுக்கு மதிப்பு அளிப்பது நல்ல பலன்களை தரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான மனக்கவலை ஏற்பட்டு பின்னர் நீங்கும். பெற்றோர்களின் வழிகாட்டலும் ஆசிரியர்களின் ஆலோசனையும் பயனளிக்கலாம். இந்த மாதம் திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் தொடர்பான விஷயங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் காணப்படவில்லை. இது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மாற்றுபடலாம். அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள், புதன். அதிர்ஷ்ட தினங்கள் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் கடக ராசியினர்களுக்கு சில சவால்களையும் சாதகமான தருணங்களையும் வழங்கும். எதிலும் கவனமாக செயல்பட்டு முன்னேற்போடு செய்து அனுகூலமாக முடிவுகளை பெறலாம். ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.